கவிதா, இந்தா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
ஏனுங்கம்மா? ஆ சரி சரி.
நான் எல்லாம் பண்ணிட்டேன். இந்த ஒரு நிமிஷம் நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
இதை காம்பை கிள்ளி போட்டு தாளிச்சிரு.
காம்பு கிள்ளி போட்டு தாளிக்கிறதா?
ஆ, இந்த மிளகாய் காம்பை கிள்ளி போட்டு தாளிச்சிரு.
அது தாளிச்சுட்டா அவ்வளோதான், சாப்பிடலாமா?
ஆமாம், சாப்பிடல. எனக்கு பசினா பசி இல்லை. இந்த ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன்.
சரி போயிட்டு வாங்க, நான் தட்டில் சாப்பாடு போட்டு வைக்கிறேன்.
ஆ
அம்மா என்ன காம்பை கிள்ளி போட சொல்லுது? காம்பை கிள்ளி போடுவாங்க, இல்லை மிளகாயத்தான் கிள்ளி போடுவாங்க, யாராவது காம்பை கிள்ளி போடுவாங்களா? இது என்ன புது குழம்பா? சரி விடு, காம்பை தானே கிள்ளி போட சொல்லுது, நமக்கு என்ன போட்டுருவோம், அது ஏதாவது வைத்தியம் வச்சிருக்கோம். அப்புறம் மிளகாய் என்ன பண்றது? மிளகாய் அப்படியே போட்டுருமா? ஐயோ தாளிக்க சொல்லுச்சு, அப்படியே போட்டோம். விடு பார்த்துக்கலாம், இது மேலேயே எண்ணெய் ஊற்றி இது பண்ணிக்கலாம். சரி அம்மா வரட்டும், அதுக்குள்ள தட்டெல்லாம் எடுத்து வைப்போம். அம்மா வேற பசிக்குதுன்னுச்சு, தட்டில் சாப்பாட்டை போடுவோம். ஐயோ ரொம்ப பசிக்குது, எனக்குமே பசிக்குது. அம்மாவுக்கு ரெண்டு பேத்துக்குமே சோறு போட்டு அம்மாவை கூப்பிடுவோம். மிளகா அப்புறமா தாளிச்சிட்டோம் விடு, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. வாழைக்காய் சாம்பார் இருக்குது, அதுதான் அம்மா சொல்லியிருக்குது. பூசணிக்காய் பொரியல் சாப்பிடுவோம். அம்மா காம்பை கிள்ளி போட்டு தாளிக்க சொல்லுச்சு, இதெல்லாம் பூசணிக்காயில தாளிச்சிருக்கேன், எப்படி நல்லா இருக்குது. காம்பை எதுக்கு கிள்ளி போட சொல்லுச்சுன்னே தெரியல. அம்மா வாங்க சாப்பிடலாம், ரொம்ப பசிக்குது.
ஏம்மா தாளிச்சிட்டியா?
ம் தாளிச்சிட்டேன். வாங்க உங்களுக்கு தட்டில் சாப்பாடு போட்டு வச்சிருக்கிறேன், ரொம்ப பசிக்குது.
சரி, கை கழுவிட்டு வா. சரி சரி சரி, சாப்பிடலாமா?
ம் வாங்க உட்காருங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்றேன்.
ஆ உட்காருங்க.
நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? காம்பை கிள்ளி போட்டு தாளிக்க சொன்னா இல்லையா?
அதாம்மா, அதான் காம்பை கிள்ளி போட்டிருக்கேன் பாருங்க.
ஏ
காம்பை கிள்ளி போட்டிருக்கேன், மிளகாய் போட்டிருக்கிறேன்.
காம்பு, இதே காம்பு கிள்ளி போட்டு தாளிக்கிறதா?
நீங்க தான் சொன்னீங்க காம்பை கிள்ளி போட்டு தாளின்னு சொல்லி, அதான் காம்பை கிள்ளி போட்டுட்டு தாளிச்சிருக்கேன். எதுக்கு அப்படி சொன்னீங்க?
ஏமா மிளகாயில் இருக்கிற காம்பை கிள்ளிட்டு இப்படி ரெண்டை உடச்சி போட்டு அப்படி கிள்ளி போட்டு தாளிப்பாங்களா? காம்பு கிள்ளி போட்டு இப்படி மிளகாய் போடுவாங்களா?
அம்மா விடுங்க, எதுக்கு தான் இப்படி சொன்னீங்கன்னு தெரியல. மிளகாய் கிள்ளி போட்டு தாளின்னு தான் சொல்லுவாங்க, நீங்க காம்பை கிள்ளி போட்டு தாளினீங்க, அதனால தான் காம்பை கிள்ளி போட்டு அதை நீங்க தான் கோவிச்சுக்குவீங்க, அதனால தான் போட்டிருந்தேன் முன்னாடியே எடுத்து.
இப்படித்தான் ஊர் உலகத்தில் காம்பை கிள்ளி போட்டுதான் சாம்பார் தாளிப்பாங்களா?
நான் பாருங்க பொரியலை எவ்வளவு அழகா கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கிறேன்னு. நீங்க புதுசா காம்பை கிள்ளி போடு காம்பை கிள்ளி போடுனா சரின்னு காம்பை கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கிறேன். அதுல பாருங்க எப்படி வந்து உடச்சு போட்டு தாளிச்சிருக்கிறேன்னு சொல்லாட்டி எனக்கு தெரியாதே.
தெரியும்படித்தானமா நீ இப்படி பண்ணியிருக்கிற?
பாருங்க,
இல்லை தெரியும்படித்தானே நீ இப்படி பண்ணியிருக்கிற?
சொல்றதெல்லாம் தப்பு. அப்புறம் எங்கிட்ட ஏறுவீங்க.
ஒன்றும் வேண்டாம், அரிசி எடுத்து சாப்பிடணும்னு சொல்லட்டுமா?
ம்
சாப்பிட்ருவியா நீ? அரிசி தட்டில் போட்டு சாப்பிட சொன்ன சாப்பிட்ருவியா?
சரி, நீங்க சாப்பிட்டு காட்டுங்க, அப்புறமா நான் சாப்பிட்றேன்.
சரி போ, நான் காட்டுறேன் பாரு எப்படி சாப்பிட்றேன் பாரு. இப்போ இந்த அரிசியை நீ எப்படி சாப்பிட்றதுன்னு நான் காட்டுறது.
ஆ
ஆ அப்படித்தானே?
அது நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, எனக்கெல்லாம்
நானே சாப்பிட்டா சரி வராது, நீ சாப்பிட்டு எப்படி கொண்டாந்து வர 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 ரொம்ப அப்படி அநியாயம், பெரிய அநியாயமா இருக்குடா. மிளகாய் கிள்ளி போட்டு குழம்பு தாளினா ஒரு சாமர்த்தி முழு மிளகாய் போட்டு வச்சுக்கிட்டு இப்படித்தான் நான் செய்யணுங்கிறேன். நாளுக்கு நாள் இப்படி அநியாயம் அளவில்லாத போய்கிட்டு இருக்குது. ஒன்றாவதுடா சாமி, எங்கே தான் போய் சொல்லி தொலைங்கிறது இல்லை போங்க.
நல்ல வேளை அம்மா அந்த பக்கம் போயிடுச்சு. நம்ம அதுக்குள்ள தட்டுல சோத்தை எடுத்துட்டு ஓடிடுவோம், இல்லைன்னா சோறு திங்க விடாது. ஐயோ பசிக்குது வேற. அம்மா வரக்குள்ள சாப்பிடுவோம். அப்படியே ஓடி போய் படுத்துக்குவோம்.